இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலை பார்த்திங்கன்னா தோஷங்களை நீக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த கருங்காலி மாலையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. கருங்காலி மாலையை அணிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் கருங்காலி மரத்தினுடைய நிழலில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாலே போதுங்க, உடலில் இருக்கக்கூடிய பல விதமான நோய்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடலையும் ஆன்மாவையும் பலமடைய செய்யக்கூடியது கருங்காலி மாலையாகுங்க. இருக்கிற காலகட்டத்தில் கருங்காலி மாலையை பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. கழுத்தில் மாலையாகவும் அணிந்து கொள்கிறாங்க, ஜபமாலை கையில் பிரேஸ்லெட்டாகவும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையை பயன்படுத்திட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கன்னிராசிக்காரங்க கூச்ச சுபாவமும் கொண்டவங்க. புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த கன்னிராசி என்பதால் புத்தி கூர்மையுடன் செயல்படக்கூடியவங்க, ஆதிக்க குணத்துடன் இருக்கக்கூடியவங்க, தனக்கென ஒரு தனி பணியை அமைச்சு கொண்டு அதில் தன்னுடைய முழு திறமையும் காட்டக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாங்க. ராசியை சேர்ந்தவங்க ரொம்பவே எளிமையாக இருக்க விரும்பக்கூடியவங்க. ராசிக்காரங்க அவங்களுக்கு தோணக்கூடிய எண்ணத்தை மற்றவங்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க என்பதால் மற்றவங்களிடம் அதிகமாக பழகவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இவங்களுக்கு நான் அதிகமான நண்பர்கள் இருப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். திறமையை தரக்கூடியவர் புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் கலைகளில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. எழுதுவதிலையும் வாசிப்பதிலையும் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. மேலுமே கணிதம், வணிகவியல் போன்ற பாடங்களை விருப்ப பாடமாக எடுத்து படிக்கக்கூடியவங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகமாக பொழுதுபோக்கு விஷயத்துல தான் அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. அதே சமயத்தில் அவங்க எடுத்த எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதை முழு அர்ப்பணிப்போடு செய்து முடிப்பதில் ரொம்பவே தீவிரமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்கும் ஓயவே மாட்டாங்க. இவர்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க. காலத்துக்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இவர்களுடைய உணவு பழக்கம் காலத்துக்கு ஏற்றபடி மாற்றக்கூடியவங்க. மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. புத்திசாலித்தனமாகவும் நுட்பத்துடன் செயல்படக்கூடியவங்க. தான் எந்த வேலை எடுத்தாலும் சரிங்க, அந்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பதில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. இவர்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் சரிங்க, அதில் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பாங்க. வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் ரொம்பவே சிறப்பாக சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு அணியை ரொம்பவே திறமையாக நிர்வகிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்ககிட்ட அதிகமாக அன்பும் பாசமும் காட்டக்கூடியவங்க. இவர்கள் வாழ்க்கையை அழகாக நிர்வகிக்கக்கூடியவங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் முழு மனதோடு உறவை பகிர்க்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சில இடங்களில் வேலைகள் சவாலாக இருக்கும். எனவே இந்த இடங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். சில இடங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்குங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் சிறப்பாக நடந்து முடியுங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி கொண்டே இருக்குங்க. உங்களுடைய கையிருப்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெருமையும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. வியாபாரத்தில் விற்பனை கூடி பொருள் வரவானது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். நீங்கள் செஞ்சுட்டு வர புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். நீங்கள் இந் எதை செஞ்சாலுமே சரி, இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லதாகுங்க. குடும்பத்தில் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பெற்றோர்களுடைய ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குடும்பத்திற்கு பண இருப்பை உயர்த்துவதில் அக்கறை காட்ட நீங்கள் ரொம்பவே முயற்சி செய்வீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரகாசமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, அந்த விஷயத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இது வரைக்கும் இருந்துட்டு வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. வியாபார விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். புதிய முதலீடுகள் செய்வதில் நீங்கள் துணிஞ்சு செய்யலாங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் போன்றவற்றின் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். கொடுத்தல் வாங்கல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த நேரத்தில் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க.
வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு நட்சத்திர பலன் என்ன கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே சிறப்பாக நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பணியாளர்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடி, சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் கிடைக்குங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சத்ருஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் நினைத்தது அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சுட்டு வந்தாலும் சரிங்க, அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையானது உங்களுக்கு உயரக்கூடிய காலகட்டமாகுங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, அந்த வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உடல்நிலை இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே விலகி உங்களுடைய உடல்நிலையை நல்லா சீராகக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவானது உங்கள் கைக்கு வந்து சே சேரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் நவ கிரகங்களில் புதன் பகவானுக்கு கொஞ்சமாக பச்சை பயிரை நீங்கள் சமர்ப்பணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா புதன் பகவானுடைய அருட்கடாட்சமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில இளம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் விரும்பிய பொருளை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை உங்களுக்கு தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த மந்த நிலையானது மாறி எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த இழுபறியான சூழ்நிலைகள் அனைத்துமே மாறி உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நிலுவைத் தொகையானது வந்து சேரக்கூடிய காலகட்டமாகுங்க. வேலை தேடுபவங்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே மாறி உங்களுக்கு சகஜமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது.
உங்களுடைய புத்தி சாதுரியமும் அறிவு திறனும் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். எதை செய்வது எதை விடுவது என்ற சின்ன ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவானது கொஞ்சம் தாமதப்படும், இருந்தாலும் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேருங்க. திடீர்னு உங்களுக்கு சோர்வு ஏற்படலாம், இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தவர்களோட உங்களுடைய செயல் திட்டங்களை பற்றி சொல்லுவதை நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேணுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.